இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அலகிட்டுவாய்ப்பாடு. ஃபஸ்ட்டு நேர். நேர்னா குறில், குறிலுக்கு ஒன் போட்டுப்போம். அடுத்தது குறில் ஒற்று, குறிலுக்கு ஒன்று, ஒற்றுனா ஜீரோ. அடுத்தது நெடில், நெடில்னா ரெண்டு, நெடில் ஒற்று, நெடிலுக்கு ரெண்டு, ஒற்றுக்கு ஜீரோ. அதே மாதிரி நிறை, நிறைனா குறில் குறில் வரும். குறில் குறிலுக்கு ஒன்று ஒன்று போட்டுப்போம். குறில் குறில் ஒற்று, ரெண்டு குறில் வரதுனால ரெண்டு ஒன்று, அப்புறம் ஒரு ஒற்றுக்கு ஜீரோ. குறில் நெடில், குறிலுக்கு ஒன்று, நெடிலுக்கு டூ. குறில் நெடில் ஒற்று, குறில்னா ஒன்று, நெடில்னா ரெண்டு, ஒற்றுனா ஜீரோ. அடுத்து ஈரசைச்சீர். ஈரசைச்சீர் நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இதை மெமரி பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி கடைசி சீர். கடைசி சீர் வந்து நேர் நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. அடுத்து மூவசைச்சீர். மூவசைச்சீரில் ஈரசைச்சீர்லேருந்து அப்படியே தான் வரும். நேர் நேர் தேமா, கடைசியாக நேர் வர்றதுனால காய். அதே மாதிரி நிறை நேர் புளிமா, நேர் வர்றதுனால காய், புளிமாங்காய். நிறை நிறை கருவிளம், அதே மாதிரி நேர் வர்றதுனால கருவிளங்காய். நேர் நிறை நேர் கூவிளங்காய். அடுத்து மூவசைச்சீர் வந்து கடைசியாக நிறைன்னு வரும். நிறைன்னு வந்தால் நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி.
அலகிட்டு வாய்ப்பாடுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். சீர் அசை வாய்ப்பாடு. சீர்ன்றது திருக்குறளை அப்படியே தனியாக பிரித்து நம்ம எழுதிக்கிறது தான். ஸோ இரு குறில்னா ஒன்று ஒன்று, குறில் ஒற்றுனா ஒன்று ஜீரோ, நெடில்னா ரெண்டு, நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து குறில் ஒற்றுனா ஒன்று ஜீரோ, குறில்னா ஒன்று, நேர் நேர் தேமா. அடுத்து இரு குறில் ஒன்று ஒன்று, குறில் ஒற்று, அப்போ ஒன்று ஜீரோ, நிறை நேர் புளிமா. அடுத்து இரு குறில் ஒன்று ஒன்று, குறில் ஒற்று ஒன்று ஜீரோ, திரும்பவும் என்னது குறில் ஒற்று, அப்போ ஒன்று ஜீரோ, நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து கல்லார் குறில் ஒற்று ஒன்று ஜீரோ, நெடில் ஒற்று ரெண்டு ஜீரோ, நேர் நேர் தேமா. அடுத்து அறிவிலா இரு குறில், அப்போ ஒன்று ஒன்று, குறில் நெடில் ஒன்று ரெண்டு, நிறை நிறை கருவிலம். அடுத்து தார் நெடில் ஒற்று ரெண்டு ஜீரோ, நேர் நாள். இக்குறள் நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. அதாவது இந்த லைன் எழுதியிருந்தால் தான் இதுக்கு கன்ஃபார்மாக இதுக்கு மூணு மார்க் கொடுப்பாங்க.
அலகிட்டு வாய்ப்பாடுக்கான எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். இதை வந்துட்டு ஒவ்வொரு சீரை எடுத்து எழுதிப்போம். அதை வந்துட்டு சீர் அசை வாய்ப்பாடுன்னு மூணாக பிரிப்போம். சீர் நாள்தோறும் நான் வந்துட்டு நெடில், இல்லை வந்துட்டு ஒற்று. தோ குறில், ரு குறில், இம்மு ஒற்று. நேர் நிறை, நேர் நிறை குவிலும். நாடி நான் வந்துட்டு நெடில், டீ வந்து குறில், அதனால் நேர் நேர் தேமா. முறை செய்யா, மூ வந்துட்டு குறில், ரை வந்துட்டு நெடில். செய்யா சே வந்துட்டு குறில், ஈ வந்துட்டு ஒற்று, யா நெடில். அதனால் இது ரெண்டாக தான் பிரிச்சாகணும். நிறை நேர் நேர் புளிமாங்காய். மன்னன் மா குறில், இன்னு வந்து ஒற்று. அதே மாதிரி நா குறில், இன்னு வந்து ஒற்று. தனித்தனியாக தான் பிரிச்சாகணும். அதனால் நேர் நேர் தேமா. நாள்தோறும் நான் வந்துட்டு நெடில், இல் வந்து ஒற்று, தோறும் வந்துட்டு தோ குறில், ரூ குறில், இம் ஒற்று. அதனால் நேர் நிறை கூவிலம். நாடு நா வந்துட்டு நெடில், டூ வந்து குறில், நேர் நேர் தேமா. கெடும் கே வந்துட்டு குறில், டூ குறில், இம் வந்து ஒற்று. அதனால் நிறை மலர். இக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாடில் முடிந்துள்ளது. இது ஃபுல்லாகவே எழுதுனா தான் நமக்கு த்ரீ மார்க் கிடைக்கும். அலகீட்டு வாய்ப்பாடோட எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சி. இந்த குறளை வந்துட்டு ஒவ்வொரு சீராக எடுத்து எழுதிக்கணும். சீர் அசை வாய்ப்பாடுன்னு மூணாக பிரிச்சுக்கணும். மூணாக பிரித்தா கருவியும் கா ரு குறில் குறில் வரும், வி யூயும் குறில் குறில் ஒற்று. அதனால் நிறை நிறை கருவிலம். கா வந்துட்டு நெடில் வரும். அடுத்து லாமோ இம் வந்துட்டு குறில் குறில் ஒற்று வரதுனால நேர் நிறை கூவிலம் வரும். செய்கையும் சே வந்துட்டு குறில் ஈ ஒற்று, கை வந்து நெடில் தான் வரும். அடுத்து யூஎம் வந்துட்டு யூ குறில் இம் வந்து ஒற்று. அதனால் நேர் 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 தேமாங்காய். செய்யும் சே ஈ வந்துட்டு குறில் ஒற்று, யூஎம் வந்துட்டு குறில் ஒற்று. அதனால் நேர் நேர் தேமா. அருவினையும் ஆறும் வந்துட்டு குறில் குறில் வந்தாலும் ஒன் ஒன் போட்டுப்போம். வினை வி குறில் நைன் வந்துட்டு நெடில், யூ வந்துட்டு குறில் இம் வந்து ஒற்று. அதனால் நிறை நிறை நேர் கருவிலங்காய். மாண்ட மா வந்துட்டு நெடில், இன்னு வந்து ஒற்று. அடுத்து டா குறில் தான் வரும். நேர் நேர் தேமா. தமைச்சு தா வந்து குறில், மை வந்து நெடில், இச்சு வந்து ஒற்று, சு வந்து குறில் வர்றதுனால இது வந்துட்டு தமை வந்து நிறைன்னு வரும். பின்னாடி ஒரு சு ஒன், அதாவது ஒன் வர்றதுனால நிறைவுன்னு போடணும். நிறைவுன்னு போட்டால் பிறப்பு. கடைசியாக இக்குறள் பிறப்பு என்னும் வாய்ப்பாடில் முடிந்துள்ளதுன்னு எழுதணும். இது ஃபுல்லாகவே நம்ம எழுதிட்டோம்னா த்ரீ மார்க் நமக்கு முழுசாக கிடைக்கும்.